بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் ஹாக்காவினுடைய பதினொன்பதாவது வசனம் வரையில் நாங்கள் பார்த்து வருகிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஃபஅம்மாமன் ஊதிய கிதாபஹு பியமீனிஹி என்று ஆரம்பம் செய்கிறான். ஃபஅம்மாமன் ஊதிய கிதாபஹு பியமீனிஹி, யாருக்கு அவருடைய பட்டோலை, அவருடைய செயல்களுக்கான ஏடு கொடுக்கப்படுகின்றதோ, பியமீனிஹி வலக்கரத்தில், வலக்கரத்தில் யாருக்கு ஏடு கொடுக்கப்படுகின்றதோ, ஃபயகூலு ஹா உமுக்ரஉ கிதாபியா, இதோ எடுத்து வாசியுங்கள் என்னுடைய புத்தகத்தை என்று சொல்லுவார். அல்லாஹு தாலா முதல் முதலாக நல்லடியார்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று ஆரம்பம் செய்கிறான். அதிலே வலக்கரத்தில் ஏடு கொடுக்கப்பட்டால், யாருக்கு வலக்கரத்தில் ஏடு கொடுக்கப்பட்டால் என்று அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறான். ஒரு மூமினான நல்லடியானுக்கு வலக்கரத்தில் ஏடு கொடுக்கப்படும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. உண்மையில் யமீன் என்பது அரபுகளுடைய மொழி வழக்கில் சந்தோஷமான ஒரு விஷயத்திற்கு, பரக்கத்தான விஷயத்திற்கு சொல்வார்கள். ஆனால் உண்மையில் வலக்கரத்தில் அந்த ஏடு கொடுக்கப்படும். அவ்வாறு கொடுக்கப்பட்ட உடனேயே விளங்கி விடுவார், நம்முடைய நிலைமை சீராக அமையப் போகிறது என்று அந்த மனிதனுக்கு உடனடியாக விளங்கிவிடும்.
அதனால தான் அந்த சந்தோஷ களிப்பில் தாங்க முடியாமல் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை தான் ஃபயகூலு ஹா உம் உக்ரஉ. ஹா உம் என்று சொன்னால் எடுங்கள், இதோ எடுங்கள் என்று அர்த்தம். ஹா உம் என்று சொன்னால் ஃபுது, ஹா உம் எடுங்கள் அப்படின்னு சொல்வது. இது வந்து பேச்சு வழக்கிலான ஒரு மொழி. ஆனால் மிக சந்தோஷமான ஒரு நிலைமையில், உற்சாகமான ஒரு நிலைமையில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்வதற்காக வேண்டி பாவிக்கின்ற ஒரு வார்த்தை ஹா உம் என்றால் எடுங்கள். அப்ப அந்த வலக்கரத்தில் கொடுக்கப்பட்ட உடனே அந்த சந்தோஷத்தின் காரணமாக அந்த மனிதர் சொல்லுவார் ஹா உம் எடுங்கள். இப்ப ஏனையவர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார் இக்ரஉ வாசியுங்கள். அப்ப எடுத்து வாசியுங்கள் என்று யார் சொல்கிறார் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எந்த மனிதனுக்கு வலக்கரத்தில் அந்த ஏட்டை கொடுத்தானோ அந்த மனிதர் கூறுவார். உண்மையில் ஏனையவர்கள் வாசிப்பார்கள், வாசியுங்கள் என்று இவர் சொன்னாலும் அவராகவே அவருடைய ஏட்டை வாசிப்பார் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வேறு இடத்தில் சொல்கிறான். ஃபமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி ஃபஉலாயிக யக்ரஊன கிதாபஹும். எவருடைய வலக்கரத்தில் அந்த ஏடு கொடுக்கப்படுகிறதோ ஃபஉலாயிக யக்ரஊன கிதாபஹும், அவர்கள் அவர்களுடைய ஏட்டை வாசிப்பார்கள், நேரடியாக அவர்களே வாசிப்பார்கள். அல்லாஹு தாலா சூரத்துல் பனு இஸ்ராயிலில் சொல்லுகின்ற பொழுது இக்ரா கிதாபக், உம்முடைய புத்தகத்தை நீங்களே வாசியுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். யல்காஹு மன்ஷூரா, அந்த புத்தகம் விரிக்கப்பட்ட நிலைமையிலே இருக்கும், அவர் அதை வாசிப்பார். ஆனால் இந்த இடத்தில் அவர் வாசிப்பார் என்று சொல்லாமல் ஏனையவர்களை வாசிக்குமாறு அவர் தூண்டுவதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். அப்ப இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் அவ்வளவு ஒரு சந்தோஷமான ஒரு நிலைமையை காட்டுகிறது. ஏனையவர்களிடத்துல வாசியுங்கள், எடுங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் ஒன்று வருகின்ற பொழுது இதை எடுத்து சொல்லுங்க. ஏனையவர்களுடைய அந்த வார்த்தை மூலம் கேட்பது என்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அதனாலதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்னொரு இடத்தில் சொல்லுகின்ற பொழுது வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அவர் தன்னுடைய குடும்பத்தை நோக்கி, தன்னை சார்ந்தோரை நோக்கி மஸ்ரூரா, மஸ்ரூரா என்று சொன்னால் என்ன? சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு போவார், அவசரமாக போவார், இதை வாசியுங்கள் என்று சொல்லி. அப்ப அதே மாதிரி தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருடைய நிலைமை எங்கு சொல்கிறான், அவ்வளவு சந்தோஷம். இந்த ஹா உம் என்கிற வார்த்தையில் ஹா என்கிற அந்த உச்சரிப்பு வந்து தன்பீஹ் என்று சொல்வார்கள். ஏனையவருடைய கவனத்தை முழுவதுமாக தன் பக்கம் ஈர்ப்பதற்காக வேண்டி சொல்லுகின்ற வார்த்தை தான் என்ன, ஹா என்று சொல்வது. அதுல ஹா உம் என்பது எடுங்கள் என்று சொல்வதற்காக வேண்டி பாவிக்கின்ற ஒரு அழகான ஒரு வார்த்தை. இப்ப கிதாபியா, என்னுடைய புத்தகத்தை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இல்ல கிதாபி என்று சொன்னால் என்னுடைய புத்தகம். ஆனால் அந்த சொல் எதிலே முடிவடைகிறது? கிதாபியா, ஹாவிலே முடிவடைகிறது. அந்த ஹாவுக்கு என்ன ஹா என்று சொல்வார்கள்? ஹவுஸ் சக்தா. முடிவடைகின்ற பொழுது நாம் அந்த உச்சரிப்பில் நிறுத்துவோம். அல்லாஹ்வுடைய இந்த வசனம் அந்த ஹாவிலும் அந்த சந்தோஷத்தை அல்லாஹு தாலா வெளிப்படுத்துகிறான். ஏனென்றால் சில அறிஞர்கள் அந்த ஹாவுக்கு சொல்கிறார்கள் ஹா உலிஸ்திராஹா என்று சொல்லி. கடுமையான சந்தோஷத்தில் பேசுகிறவர் மூச்சு வாங்கி வாங்கி பேசுவார், படபட என்று பேசுவார். பேசி முடிக்கின்ற பொழுது அவருக்கு